ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எம்பிக்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கிறது என்பதை இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளலாம். நாட்டின் முதல் குடிமகன் என்ற முறையில் ஜனாதிபதிக்கு மாதம் ஐந்து லட்சம் சம்பளமாக வழங்கப்படுகிறது. முப்படைகளின் தலைவராக இருக்கும் ஜனாதிபதி வாங்கும் சம்பளத்திற்கு வருமான வரி கிடையாது. இது தவிர இலவச வீடு, உலகம் முழுக்க இலவச விமான பயணம், இலவச ரயில் பயணம், மாதம் ஒரு லட்சம் ரூபாய் அலுவலக செலவு, இலவச மருத்துவ வசதி, இலவச மொபைல் போன் பாதுகாப்பு என்று ஏராளமான சலுகைகள் ஜனாதிபதிக்கு கிடைக்கிறது. பயணத்தின் போது தன்னுடன் ஒருவரை அழைத்துச் செல்ல முடியும். ஜனாதிபதி ஓய்வு பெற்ற பிறகு அவர் விரும்பும் இடத்தில் நிரந்தரமாக வாடகை இல்லாத வீடு, இரண்டு லேண்ட்லைன் போன் நம்பர்கள், ஒரு மொபைல் நம்பர், வேலைக்கு அஞ்சு பேர், விமானம், ரயிலில் இலவச பயண சலுகைகள் வழங்கப்படும். துணை ஜனாதிபதிக்கு என்று தனிப்பட்ட முறையில் சம்பளம் எதுவும் வகுக்கப்படவில்லை. ஆனால் துணை ஜனாதிபதி ராஜ்ய சபையில் தலைவராக இருப்பதால் அதற்கு மாதம் நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. இலவச வீடு, மருத்துவ வசதி, போன், மொபைல் போன், போக்குவரத்து வசதி என அனைத்தும் துணை ஜனாதிபதிக்கு இலவசம்தான். ஓய்வுக்கு பிறகு ரூபாய் ஒன்று லட்சத்து ஐம்பது ஆயிரம் ஓய்வூதியம் கிடைக்கும். நாட்டில் அதிக அதிகாரம் படைத்த பிரதமருக்கு மாதம் ரூபாய் ஒன்று லட்சத்து அறுபத்தி ஆறு ஆயிரம் சம்பளம் வழங்கப்படும். இது தவிர பாராளுமன்றப்படியாக மாதம் ரூபாய் நாற்பத்தி ஐந்து ஆயிரமும், செலவுப்படியாக ரூபாய் மூணு ஆயிரமும், தினப்படியாக ரூபாய் இரண்டு ஆயிரமும் வழங்கப்படும். மேலும் அரசு விமானங்கள் உட்பட அனைத்து வாகனங்களையும் இலவசமாக பயன்படுத்துதல், இலவச வீடு, அரசு செலவில் வெளிநாட்டு பயணம் என சலுகைகளை அடுக்கிக் கொண்டே செல்ல முடியும். பிரதமருக்கு கருப்பு பூனைப்படை பாதுகாப்பு உண்டு. ஆனால் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டும் கருப்பு பூனைப்படை பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் வீடு, ஓய்வூதியம் வழக்கம் போல் கிடைக்கும். எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. அதோடு பாராளுமன்ற கூட்டம் மற்றும் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்கும் ஒவ்வொரு நாளுக்கும் இரண்டு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. சாலையில் பயணம் செய்ய ஒரு கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபாய் பயணப்படி வழங்கப்படுகிறது. இது தவிர தொகுதி செலவாக மாதம் நாற்பத்தி ஐந்து ஆயிரமும் அலுவலக செலவாக நாற்பத்தி ஐந்தாயிரமும் வழங்கப்படுகிறது. அதோடு ஒரு ஆண்டுக்கு முப்பத்தி நாலு முறை விமானத்தில் இலவசமாக பயணம் செய்து கொள்ள முடியும். இதில் எம்பியும் அவரது குடும்பத்தினரும் பயணம் செய்ய முடியும்.
ரயிலில் முதல் வகுப்பில் இலவசமாக பயணம் செய்ய முடியும். ஐந்து ஆண்டுகளுக்கு இலவச வீடு, வருடத்திற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தொலைபேசி அழைப்புகள் இலவசமாக கிடைக்கும். ஓய்வுக்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் முழுவதும் எம்பியாக இருந்தவருக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து ஆயிரம் ஓய்வூதியம் வழங்கப்படும். ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக எம்பியாக இருந்தவர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு ஆயிரம் கூடுதலாக ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள Thinnai Pechu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.